கனடாவிலே இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் இருபத்தி ஆறு வயதான ஒரு நபர் ஒருவர் தன்னுடைய மெர்சிடிஸ் பென்ஸ் ரக வாகனத்திலே பெட்ரோல் நிரப்புவதற்காக கேஸ் ஸ்டேஷனுக்கு சென்றிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த பெட்ரோல் நொசுலை எடுக்காமல் அவசர அவசரமாக வாகனத்தை எடுத்திருக்கின்றார். அவருடைய அந்த பொறுப்பற்ற வாகன ஓட்டலின் போது பெட்ரோல் வயருக்குள் சிக்கி அறுபத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் கீழே விழுந்திருக்கின்றார். இதிலே அவர் மோசமாக காயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே அந்த குறிப்பிட்ட டிரைவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். கேர்லெஸ் டிரைவிங், டேஞ்சரஸ் ஆபரேஷன் ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. அவர் வருகின்ற ஜூன் மாதம் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.